ஓம் ஹே தத்புருஷவக்த்ராய ஸ்வாஹா.
ஓம் ஹே தத்புருஷவக்த்ராய கௌர்யி ஸ்வாஹா.
அகோரேஹேभ्यो चकोरेहेभ्यो घोरघोरतरेभ्यः
சர்வேभ्यः சர்வசர்வேभ्यो நமஸ்தே ருத்ரரூபேभ्यः.
ஓம் ஹும் அகோரஹிருதயாய ஸ்வாஹா.
ஓம் ஹும் அகோரஹృదயாய கங்காஜி ஸ்வாஹா.
வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம ஸ்ரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நம கலவிகிரணாய நமோ பலவிகிரணாய நமோ பலாய நமோ பலப்பிரமதனாய நம சர்வபோததமனாய நமோ மனோன்மனாய நமः.
ஓம் ஹ்ரீம் வாமதேவ குப்யாய ஸ்வாஹா.
ஓம் ஹிம் வாமதேவோக்யாய அம்பிகாஜி ஸ்வாஹா.
ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ நமः.
பவே பவேனாதி பவே பவஸ்வமாம் பவோத்பவாய நமः.
ஓம் ஹம் சத்யோ ஜாதமூர்த்தயே ஸ்வாஹா.
ஓம் ஹம் சத்யோஜாதமூர்த்தயே கணாம்பிகாஜி ஸ்வாஹா.
நமோ வஹ்கிரிகேभ्यो தேவானாகும் ஹிருதயேभ्यो நமः.
ஓம் ஹாம் ஹிருதயாய ஸ்வாஹா.
ஓம் ஹாம் ஹிருதயாய வாமிண்யீ ஸ்வாஹா.
அஸ்மின் மஹத்யர்ணவேஹந்தரிக்ஷே பவாதி.
தேஷாகும் சகஸ்ரயோஜனே மதன்வானி தன்மசி.
ஓம் ஹ்ரீம் சிரசே ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் சிரசே நீலண்யீ ஸ்வாஹா.
யாதே ருத்ரசிவாதனோரघோரா பாபகாரிணி.
தயானஸ்தனுவா சந்தமஜா கிரிசந்தாபிசாகசீஹ.
ஓம் ஹோம் சிகாஜி ஸ்வாஹா.
ஓம் ஹோம் சிகாரி சக்ரண்யீ ஸ்வாஹா.
भ्रगोचदधिभक्ता प्रथमो दैव्योऽभिषके.
அஹீகश्च சர்வான் ஜம்பஜன் சர்வாश्च யாது தான்யः.
ஓம் ஹ்ரீம் கவச்சாய ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் கவசாய கட்கிண்யீ ஸ்வாஹா.
त्र्यम्बकै यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम्.
உர்வாரகமிவ பந்தனான் மிருத்யோர்முட்சீரமாவிருதாத்.
ஓம் ஹோம் நேத்ரேभ्यः स्वाहा.
ஓம் ஹௌம் நேத்ரேभ्यः பாசாங்கி ஸ்வாஹா.
प्रमुञ्चदन्वनस्त्वमुभयोरात्मयोज्य.
யாश्च தேஹஸ்தஜிடவ பராதா பகவோ வப.
ஓம் ரஹஸ்ராய ஸ்வாஹா.
அமஹஸ்ராரகாம்பிண்யீ ஸ்வாஹா.
ஓம் ஸ்புர ஸ்புர பிரஸ்புர பிரஸ்புர அனிலோபதர ரூப பிரச்சட பிரச்சட வம வம பந்தஜ பந்தஜ.
கோர கோரதர சட ஜட கஹ கஹ காதஜ காதஜ அகோராஸ்திராரஹும் ஃபட் ஸ்வாஹா.
ஓம் ஆம் ஈம் யோம் வ்யோமவ்யாபனே व्योमास्त्राय हुं फट् स्वाहा.
ஓம் க்ஷம் ஷடிகாஸ்திராரஹும் ஃபட் ஸ்வாஹா.
ஓம் ஸ்லீம் பம் ஷம் ஹும் ஃபட் பாசுபதாஸ்திராய ஸ்வாஹா.
ஓம் ஆம் ஈம் ஓம் व्योमव्यापिने व्योमास्त्रारहुं ஃபட் ஸ்வாஹா.
ஓம் ஹாம் ஹோம் ரஹ சிவாஸ்திராய ஹும் ஃபட் ஸ்வாஹா.
ஓம் க்ளீம் கிருஷ்ணவாசசே மகாவதனே சர்வசத்ருகர்ம வித்வம்சனே சர்வபூதரமணி சர்வவிக்னான் சிந்தி சிந்தி சர்வதுக்கான் பட்ச பட்ச கராலவக்த்ரே பிரத்யங்கிரே க்ஷம் ஹ்ரீம் ஹும் ஃபட் ஸ்வாஹா.
சிம்ஹவதனே மகாபைரவி பலமந்திரச்சேதினி சர்வபூதான் பந்த பந்த சர்வவியாதீன் நிகிருந்த நிகிருந்த ஜ்வாலாதிக்வே கராலதம்சே. ஓம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திரௌஷதாத்திர சத்ராணி சம்வர சம்வர.
பரகர்ம மிருத்யோர்மோசஜ மோசஜ
ஓம் நமோ பகவதே மகாஸ்வர்ஷணாய தீப்த்ரே.
ஜ்வாலாபதீதா சர்வதிக்ஷோபனகராய ஹும் ஃபட் பிரம்மணே பரஞ்சோதிஷே ஸ்வாஹா.
நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய
விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய சர்வேஸ்வராய சதாதிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமோ நம ஸ்வாஹா.
மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்வாஹா.
நமோ ஹிரண்யபாஹவே ஹிரண்யவர்ணாய ரூபாய ஹிரண்யபதயே அம்பிகாபதய பசுபதயே நமோ நம ஸ்வாஹா.
உமாபதய பசுபதயே ஸ்வாஹா.
நம பார்வதீபதயே ஹர ஹர மகா.
ஹர ஹர மகாதேவா
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
அன்பார்ந்த பக்தகோடி பெருமக்களே, எல்லாம் வல்ல ராஜகணபதி பெருமானுடைய தனிப்பெருங்கருணையினாலே நமது ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக வழிபாடுகள் எல்லாம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையிலே நான்காம் கால யாக வேலைகள் நல் காலை வேளையிலே மங்கள இசையுடன் துவங்கப்பட்டு தொடர்ந்து நான்காம் கால யாக வேள்வியிலே வேதிகார்ச்சனை, மண்டபார்ச்சனை என்று சொல்லக்கூடிய உயிரை வழிபாடுகள் எல்லாம் நிகழப்பெற்று அதனைத் தொடர்ந்து நாடி சந்தானம் ஸ்பர்ஷாகுதி என்று சொல்லக்கூடிய உயிரிய வழிபாடானது தற்பொழுது நடைபெற்றது. எம்பெருமான் நான்கு கால யாக வழிபாட்டில் பூஜை செய்த தத்துவம், புவனம், கலைகள், பதம், மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஆறு விதமான சக்திகளை எல்லாம் இங்கே யாக கும்பத்திலிருந்து மூலாலயம் என்று சொல்லக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு தர்பை கயிறு பட்டு நூல் மூலியமாக ஒரு தொடர்பு ஏற்படுத்தி அதன் மூலியமாக அனைத்து சக்திகளையும் கும்பத்திலிருந்து விக்கிரகத்திற்கு எழுந்தருளச் செய்யும் நிகழ்ச்சியானது தற்பொழுது நாடி சந்தானம் என்று சொல்லும் வகையிலாக மூன்று முறை சிவாச்சாரிய பெருமக்கள், அதாவது எம்பெருமானுடைய பாதத்திலிருந்து இடுப்பு வரை பிரம்மபாகம் என்று சொல்லுவார்கள், இடுப்பிலிருந்து கழுத்து வரை விஷ்ணுபாகம் என்று சொல்லுவார்கள், கழுத்திலிருந்து தலை வரை ஸ்ரீ ருத்ரபாகம் என்று சொல்லுவார்கள். அப்படியாக மூன்று முறையாக சிவாச்சாரிய பெருமக்களாக முறையாக அந்த சக்திகளை எல்லாம் எம்பெருமான் விநாயகப் பெருமானுடைய விக்கிரகத்திலே கொண்டு சேர்த்தார்கள். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது திரவியாகம் என்று சொல்லும் வகையிலால் தொண்ணூத்தி ஆறு வகையான மூலிகை பொருட்களாலும் நவதானியங்களாலும் பல வகைகளாலும் தற்பொழுது யாகமான நடைபெற்று அதனைத் தொடர்ந்து இப்பொழுது பரிவார யாக குண்டம் என்று சொல்லும் வகையிலாக பரிவார தெய்வங்கள் கைலாசநாதர், பெரிய நாயகி மற்றும் பைரவர், துர்க்கை ஆகிய தெய்வங்களுக்கு முதலாவதாக பூர்ணாகுதி வழிபாடு நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து மூல அதனைத் தொடர்ந்து பஞ்சாக்னி யாகசாலையிலே மகா பூர்ணாகுதி என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். சர்வே பரிவார ஆச்சாரியா பூர்ணாகுதிம் குர்யாத். பாத்யம். ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ நமः.
भवे भवे नातिभवे भवस्व भवोद्भवाय नमः।
பவேனாதிபவே பவஸ்வமான் பவோ வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நம கலவிகரணாய
रुद्राय नमः कालाय नमः कलविकरणाय नमो बलविकरणाय नमो बलनमो बलप्रमथनाय नमः सर्वभूतदमनाय नमः मनोन्मनाय नमः।
பலாய நமோ பல
अघोरेभ्यो दघोरेभ्यो सर्वेभ्यः सर्वसर्वेभ्यो नमस्ते रुद्ररूपेभ्यः।
கோர கோரதரேभ्यः சர்வேभ्यः சர்வசர்வேभ्यो நமஸ்தே தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி.
तन्नो रुद्रः प्रचोदयात्।
ஓம் ஈசானः சர்வவித்யானாமீஸ்வரः சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே.
हुतिमुत्तमां जुहोति सर्वं वै पूर्णाहुतिः सर्वमेवाप्नोति अथो इयं वै पूर्णाहुतिः तस्यामेव प्रतितिष्ठति।
ஓம் ஓம் சிவாய ஓம்
ॐ हिरण्मायी वौषट् समस्त परिवारदेवताभ्यो वौषट्।
ஆதாரபிட்டே வியாருத்வா ஓம் பூ ஸ்வாஹா ஓம் சுவ ஸ்வாஹா.
ॐ भुवः स्वाहा। ॐ भूर्भुवः स्वः स्वाहा।
பிராயஷ்சித்தம் பிராணாயாமம் பரிஷேதனம் மதிரேன்வமக்ருத்வாஹ சரஸ்வமேனமக்ருத்வாஹ.
परिषेचनम् अनुमतेन मग्रस्ताः देवसविदप्रासावी।